கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்காக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாம் தெரியணும்னு நினைக்கிறவங்க seven three nine seven three nine four eight two nine. தினந்தோறும் முருகப்பெருமானுடைய சிறப்புகள், கோயிலினுடைய சிறப்புகள், அதே மாதிரி முருகனுடைய சில மந்திரங்கள், இது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சேர்த்துருக்கோம். நிறைய பேர் இந்த குரூப்பில் இருந்து அவங்க அவங்களுடைய விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்கிறாங்க. அதாவது அவங்க அவங்க எங்கள் எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி முருகர் கோயில் இருக்குன்னு சொல்லும்பொழுது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி இருக்குது. அதை நம்ம அந்த குரூப்பில் போடும்போது நிறைய பேருக்கு அது பயனுள்ளதாக அமையுது. சரி, இன்றைய தினத்துக்குண்டான பலாபலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம், விஸ்வாவசுவருடன் சித்திரை மாதம் ஒன்பதாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம், காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிடம், பின்பு அவிட்டம். இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்பூச நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசி, அதே மாதிரி கடகராசி புனர்பூச நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு வந்து தசமி திதி. இந்த நாள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இன்னைக்கு திருவோண நட்சத்திரம். வியாபாரம் பண்றவங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், தேங்காய் வந்து ஒரு இதில் கட்டி வைக்கணும். ஆன்மீக தகவலில் நிறைய பேருக்கு அது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருந்துருக்கு. இந்த மாதிரி இன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் விசேஷகரமான நட்சத்திரம். நீங்கள் நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆன்மீக தகவலில் நிறைய பேர் கேட்டது, சார் ப்ராடக்ட் சொல்லுங்கள் சார், ஏதோ ஒரு வீட்டில் இந்த பூஜை பண்ணுறதுக்கும் முந்தியெல்லாம் நான் இந்த வரதலட்சுமி படம் சொன்னீங்க, நான் வச்சுருந்தேன், நல்ல மாற்றம். இந்த யானைக்கண் படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் அதை வந்து அறிமுகப்படுத்த. இன்றைக்கி உலகமெங்கும் எல்லா கடைகள்லையும் எல்லா இடங்கள்லையும் திருஷ்டிக்காக நான் வந்து யானைக்கண் படம் நான் வந்து வெளிநாட்டில் போகிறேன், பாரிஸில் பார்க்குற ஒரு கடைக்கு முன்னாடி மாட்டியிருக்கு. இந்த மாதிரி யானைக்கண் படம் வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும். இந்த மாதிரி நிறையா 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 இன்றைக்கி அதே மாதிரி அதுமாதிரி சங்கு தீபத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம், ஸ்ரீமேருவை பற்றி சொல்லியிருந்தேன்.
இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். ஏன்னா எப்போவுமே ஏன் இத்தனை நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒரு விஷயத்தை வைத்து அதை பார்த்து பலனடைந்ததுக்கு அப்புறம்தான் அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிற வழக்கங்கள் இருக்குது. அதனால தான் இத்தனை நாட்கள் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஏதோ எடுத்த உடனே அதை அப்படியே எடுத்து சொல்கிறது கிடையாது. அது ஒரு நூறு தடவை யோசிச்சு, ஆயிரம் தடவை யோசிச்சு அதை வந்து சரியாக இருக்கா, இது எப்படி சிறப்பாக இருக்கா, இதை பார்த்து தான் நம்ம ஆன்மீக தகவலை சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் இன்றைக்கி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அதை இன்றைக்கி ஆன்மீக தகவலை பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். நிறைய யோசனைகள், மன யோசனைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடு பற்றி இடம் பற்றிய யோசனைகள் மனசுல தோணிட்டு இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எஜுகேஷனில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பேச்சுக்களில் சில நேரம் ஒன்று சொல்லுவேன், அதுக்கப்புறம் மறந்து வேற ஒன்று சொல்லுவேன். மற்றவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், ஏன் இப்படி பேசுகிறாங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கேன்னு யோசிப்பாங்க. யதார்த்தமாக மறந்துட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. அதுமாதிரி பிரயாணத்தின் போது இரவு நேர தூக்கத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ஓட்டுநருக்கு அது பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல அது கவனமாக பார்க்கணும். நான் பார்க்காம வந்துட்டேன், கால் தடுக்கிறது, நான் பார்க்காம வந்துட்டேன், ஐயோ கால் இப்போ வலிக்குது, இந்த மாதிரி சின்ன விஷயத்துல சில தடங்கல்கள் யதார்த்தமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்றைய தினத்துல இருந்து கொண்டிருக்கும். அதாவது எதையும் பொண்ணாக்கக்கூடிய ஒரு பெரிய திறமை உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பழைய மாதிரி புஸ்தகத்தை படிக்கிறது, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கிறது, அதே சமயத்துல நிறைய நியூஸ் சம்பந்தமான விஷயங்களை எடுத்து படிக்கிறது, கேட்கறது, இதெல்லாம் உங்களுக்கு மேலும் மேலும் மெருகேற்றக்கூடிய அளவுக்கு இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல அற்புதமான வழிகாட்டக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய உழைப்பு உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. ஒரு முயற்சி, இரு முயற்சியில பல்வேறு விதமான முயற்சிகள் எடுக்கிறீங்க. கடவுள் அதுக்கு நல்ல பரிசாக கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த மாற்றம் உங்களுக்கே நிகழும், உங்களுக்கே தெரியும். ஒரு ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, வாகனம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, லாஜிஸ்டிக், அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா கார்மெண்ட் சம்பந்தமா, தலகாணி சம்பந்தமான இந்த பஞ்சு, தலகாணி இந்த மாதிரி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபர்னிச்சர் ஷாப் வச்சுட்டு இருக்கோம், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் எடுத்து வச்சு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு இடத்துல வேலைக்கு தினமாக சம்பளம் வாங்கக்கூடிய வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு, செக்யூரிட்டியாக இருந்துட்டு செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு கம்பெனி சிஇஓ டைரக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேனேஜராக இருந்துட்டு இருக்க, சூப்பர்வைசர் மார்க்கெட்டிங்காக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களை கோபத்தை தவிர்த்துக்கிறது, அவசர முடிவுகளை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய கோபத்தை அங்கேயோ அங்கே இருக்கக்கூடிய வீட்டில் காமிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு, காமாட்சி வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க.
மிதுன ராசி நண்பர்களே, ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் பேசும்போது மற்றவர்கள் கவனிக்கக்கூடிய சில பேர் அதை கவனிக்க மாட்டாங்க. சில பேர் எங்கேயோ அப்படியே அப்படியே ஃபோனை பார்த்துட்டு இருப்பா. அந்த மாதிரி நபர்கிட்ட நீங்கள் பேசுறதை தவிர்த்து கொள்வது நல்லது. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கான்சன்ட்ரேட் காமிக்கக்கூடிய, உங்ககிட்ட கான்சன்ட்ரேட் காமி உங்ககிட்ட நீங்கள் பேசக்கூடியதை கவனிக்கக்கூடிய ஆள்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் அது திருவார்த்தையாக மாறும். ஆனால் நீங்கள் பேசுகிற ஆயிரம் வார்த்தையை பேசினா அவங்க எங்கேயோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து தள்ளி நிற்கிறத முதல்ல இன்றைக்கே முடிவு எடுத்துக்கிறது நல்லது. அதாவது மதிப்பு கொடுத்தா நாமளும் மதிப்பு, மதிப்பு கொடுக்கலையா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நீங்கள் மேற்கொண்டு விட்டால் நிச்சயமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் இது அவசியமா அனாவசியமா இந்த செலவு அப்படின்னு தெரிந்து கொள்றதுக்குள்ளேயே ஒரு கம்பல்ஷன் வந்து டக்குன்னு வெளியூர் அல்லது தூர பிரயாணம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அதுக்கு டிக்கெட் புக்கிங்கெல்லாம் எடுத்து பண்ணிடுவேன். அதே சமயத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உண்டு. ரொம்ப முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடியதாக இருந்துருக்கும். இன்றைய தினத்தில் சில இரிட்டேஷன்ஸ் இருக்கும். ஐயோ என்னடா இது இப்படி இருக்கே, இது சொல்கிறாங்க, இது வேண்டாங்கிறாங்க, இது ஓகேங்கிறாங்க, இது இல்லைங்கிறாங்கிற ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கவங்க, புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, மிதுனராசி இன்னைக்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. கடகராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் இருக்கணும். குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்துக்கு விசேஷம் இல்லை, ஆனால் பூசம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. அவசியமா அனாவசியமான்னு பார்த்து பிரயாணம் பண்ணிக்கிறது நல்லது. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் பொழுது இந்த வார்த்தை இவர்களுக்கு தேவை, இந்த டயத்தை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமே, இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறது நல்லது. பேசின விஷயத்தையே பேசுறது, நேற்று பேசுறது இன்னைக்கு பேசுறது, காசிப்ஸ் பேசுறது, பழைய விஷயத்தையே பேசுறது, ஒன்றுமே இல்லாத சப்ஜெக்டுக்காக உட்காந்து ஒரு மணி நேரம் அந்த இடத்துல காஃபி டீ உட்காந்து பேசின்னு இருக்கிறது, இந்த மாதிரி டயத்தை வேஸ்ட் பண்ணுறத குடும்பத்துக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணிங்கன்னா அது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். அது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு பெரிய ஒரு அனுபவமாக உங்களுக்கு அமையும். கம்ப்யூட்டர் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு புது கோர்சஸ்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்குது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் உங்களுக்கு பிரயாணத்தின் மூலமான வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கச்சிதமாக நடக்கும். இன்றைய தினத்தில் நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஜோதிட சூக்ஷமங்கள் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பழைய சாஸ்திரங்கள்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வேல்யூ உண்டு. இன்றைய தினத்தில் டெவலப்பர், வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பிபிஓவில் ஒர்க் பண்ணுற இடமாற்றம் எதிர்பார்த்தவங்க கச்சிதமான மாற்றங்கள் உண்டு. கடகராசி என்பர்கள் திருமண விஷயங்கள்ல அமோகமாக எதிர்பார்த்தது நடக்கும். பொண்ணு பார்க்கறது, பையன் பார்க்கறது, அவங்ககிட்ட ஓகே வாங்குறது, ஓகே சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு பிடிவாதம் இருக்கும் நமக்குன்னு. ஏன்னா இதில் நான் பர்ஃபெக்டாக இருக்கேன், இதில் எந்த தப்பும் கிடையாது, என் மேலே தப்பே கிடையாது. பிடிவாதம் நிறையா பிடிப்பாங்க. அது மற்றவங்களுக்கு பார்த்தா இவ்வளோ பிடிவாதம் ஆகாது, இவ்வளோ வைராகி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆகாது, ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா அந்த காரியத்தில் நான் சரி என்று சொன்னால் மற்றவர்களுக்காக எதுக்காக நான் விட்டு கொடுக்கணும்? எஸ், this is சரி, நான் கரெக்டாக தான் இருக்கேன், பொய்க்காக நான் வந்து மாற்றிக்கொள்ள முடியாதுங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். ஏன் இவங்க மட்டும் இப்படி இருக்காங்க, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர்த்த பார்த்து கேட்கக்கூடியது. ஒருவேளை நான் தப்பா இவங்க தப்பான்னு தெரியலன்னு ஒரு நேரம் கொலாப்ஸ் எல்லாம் ஆவீங்க. சிம்மராசி அன்பர்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரிசி சம்பந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஒரு கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்க, தங்கம் வெள்ளி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறவங்க, நகை வச்சுட்டு இருக்கிறவங்க, நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் வருமா? வரும். எதிர்பார்த்த காரியம் நடக்குமா? நடக்கும். வேலை வாய்ப்பு கச்சிதமாக அமையுமா? அமையும். ஒரு சில காரியம் தடங்களாய் தான் ஜெயிக்கும். அதே மாதிரி தூர பிரயாணத்துக்காக வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஆன்சைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கச்சிதமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவரை சந்திப்பீங்க. அவர் கொடுக்கக்கூடிய சில முறைகள் உங்களுக்கு பலனுள்ளதாக மாறும். இன்றைய தினத்துல சிம்மராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. கன்னிராசி நேயர்களே, நிறைய யோசிப்பீங்க, இதெல்லாம் செய்யலாமா, செய்யப்படாது, இது ஓகேவா இல்லையா? ஏன்னா முந்தைய ஏற்பட்ட அனுபவங்கள், தோத்தது, இனிமே தோக்கப்படாது, இனிமே ஜெயிக்கணும் என் லைஃப்பில், நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிற ஒரு பெரிய தாக்கம் மனசுல இருந்துன்னு பண விவகாரங்களில் கவனமாக இருப்பேன், இடம் வாங்குறதுல கவனமாக இருப்பேன், வீடு வாங்குறதுல கவனமாக இருப்பேன், ஒருத்தட்ட பேசுறதுல கவனமாக இருப்பேன், காசு விஷயத்துல கவனமாக இருப்பேன். நல்ல விஷயங்களை நூறு தடவை யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நிறைய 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 பிரச்சனையை பார்த்து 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 இனிமேல் பிரச்சனையே வரக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். யார்ட்டையும் தெரியாமல் ஒரு காரியம் வச்சிருந்தா வெளியே தெரியப்படும். அதே சமயத்தில் சொந்த பந்தங்கள் யாருக்காவது முடியல, ஏதேனும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஏதேனும் சின்ன பிரச்சனையாக இருக்குன்னா கூட மாட இருந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். பழைய பொருட்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நியூவாக ஒரு புது இன்வென்ஷனாக புது விஷயங்கள் எடுத்து செயல்பட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹேர் டிசைனராக இருந்திருக்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் திருப்பதி வேங்கடநாதர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய நல்ல பலன்கள் உண்டு. தாயாரை போய் சந்திக்கிறது, அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கவங்க வீடு திரும்புறது, நாடுக்கு திரும்பி போய் வந்து பார்க்கறது, பல கோயில்களை சுத்தி பார்க்கறது, அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி அங்கே ஏதாவது விற்பனை பண்ணலாமான்னு நினைக்கிறது, ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் எடுத்து பேசுவீங்க. வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் கிரியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியது. புது ப்ராஜெக்ட்லாம் சைன் பண்ணுவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான, யூபிஎஸ் சம்பந்தமான, கேமரா சம்பந்தமான, சைபர் செக்யூரிட்டி சம்பந்தமான வேலைகள் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. சிட்ஃபண்ட்ஸ், ஃபினான்ஸ், பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும்.
துளாராசி அன்பர்கள் மனசுல ஒரு பெரிய பெரிய ஒரு திடகாத்திரமான ஒரு சிந்தனைகள் மனசுல ஓடும். இதை வச்சு நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய மன ஓட்டங்கள்னு சொல்லுவாங்க, மன சிந்தனைகள்னு வாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். நல்லதுதான். ஏன்னா பல விதமான யோசனைகள்ல ஒரு பெரிய தெளிவு வரும். நாராத கழகம் நன்மைக்கே முடியும்னு சொல்லுவாங்க. பல விதமான பிரச்சனைகள்ல ஒரு உண்மை தெரிய வரும்னுவாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்துல ஒரு உண்மை தெரிய வரக்கூடியதாக இருக்கும். யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்மீக சொற்பொழிவாராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, யோகா சம்பந்தமான ஸ்கூல்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பெரிய யூனிவர்சிட்டி, காலேஜ், ஸ்கூலு நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, எஜுகேஷன் குறிப்பு குறிப்பாக குருமார்களாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட விருச்சிகராசி என்பவர்களுக்கு அறிமுகமான ஒரு அற்புதமான காலம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், லாப பிரயாணமாக தம்பி தங்கைகளுக்கு ஏதேனும் உதவி செல்வீங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மன ரீதியான சில பயம் உணர்வுகள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். இது வந்து தவறாக போயிடுமோ, சரியா இருக்குமோ இல்லையோங்கிற மனசுல குழப்பம் இருந்தால் எந்த காரியத்தையும் எடுக்காதீங்க. தெளிவாக இருந்தால் எந்த காரியத்தையும் நீங்கள் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில விஷயங்கள் பணத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு யோசிப்பீங்க. பண ரீதியாக லாக் ஆயிடக்கூடாது. யாராவது நல்லா பேசுகிறாங்க, சூப்பராக பேசுகிறாங்க, பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுறாங்க, எதனால் ஹெல்ப் பண்ணுறாங்க, எதனால் இவங்களுக்கு ஏன் நம்மளுக்கு என்ன காரியம், எதுக்காக இவங்க காசு கொடுக்கணும், இந்த மாதிரி பல்வேறு கொஸ்டின்ஸை நீங்களே போட்டுக்கோங்க. ரொம்ப நாளாக இருந்த சில பெரிய பிரச்சனைகள்லேருந்து ஒரு சால்வ் கிடைக்கும், ஒரு பெரிய தீர்வு கிடைக்கும். சில சில விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். நல்ல சமயோஜித யோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மன ரீதியான குழப்பங்கள் தெளிவாகும். சில டீல்ஸ் எல்லாம் அழகாக பேசி முடிப்பீங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்னைக்கு காரியம் நடக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் இன்னைக்கு தடங்கள் ஆகும். அதை அதுக்கு பேஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு மூமெண்ட்டாக பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தனுசு ராசி என்பர்கள் சில நபர்களை புதுசாக அறிமுகமாகும் போது அவங்ககிட்ட எதை பேசுறது, எடுத்தோடனே எல்லா சப்ஜெக்ட்டும் உங்கள் தொழிலை பற்றி பேசப்படாது. ஃபஸ்ட்டு யதார்த்தமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சப்ஜெக்ட் எடுத்து பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மார்க்கெட்டிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் தனுசு ராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குபேரர் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். திருமண காரியம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. தாயார் வழியில், தந்தையார் வழியில், கணவன் வழியில், மனைவி வழியில், சகோதர சகோதரி வழியில் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலமாக ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பரவாயில்ல, நம்ம போலனாலும் இந்த காரியம் முடிச்சுட்டு வராங்களேன்னு ஒரு பெரிய நம்பிக்கையாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் எடுத்து முடிப்பீங்க. பணம் இவ்வளோ கட்ட வேண்டியிருக்கேன், நான் என்னதான் பண்ணுவேன்னு திக்குமுக்காடி பல இடங்கள்ல வாங்கி ஏதேனும் கல்யாணத்துக்கோ இல்லைன்னா சம்போ சகோதர சகோதரிக்கு ஹெல்ப்புக்கோ எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் நாம் இப்போ போடக்கூடிய திட்டத்தில் ஏதேனும் சொதப்பப்படாது, தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பொறுப்பு நிரந்தரமோன்னு பயம் இருந்ததுன்னா கூடிய சீக்கிரம் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்கள் இன்ட்யூஷன் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லையும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடுங்க. கும்பராசி நண்பர்களுக்கு தினந்தோறும் ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது புது புது பிரச்சனை வந்தாலும் பெருசாக இல்லை, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகுன்ற எண்ணத்தோட செயல்படக்கூடிய நாளாக இந்த இவ்வளோ உழைக்கிறமே உழைப்புக்கு ஏதேனும் ஒரு சின்ன பலன் கிடைக்காதாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறும். டீ ஷாப் வச்சுனா பேக்கரி நடந்துட்டு இருக்க, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கிறவங்க, கிளினிக் நடத்திட்டு இருக்க, ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷன் சம்மந்தமான சில சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்க, டியூஷன் நடத்திட்டு இருக்கிறவங்க, மியூசிக் கிளாஸஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு பெரிய எக்ஸிபிஷன்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்டீரியர் டெக்கரேட்டராக இருந்திருக்காங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்ஜினியரிங்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கும்பராசி அன்பர்கள் எதையும் பார்த்து பயந்து பயந்து மனசுக்குள்ள உள்ளார ஒரு பத்து பர்சன்ட் பயம் இருக்குது சார், நைன்டி பர்சன்ட் தைரியம் இருக்குது, அந்த பத்து பர்சன்ட் நைன்டி பர்சன்ட்டை ஸ்பாயில் பண்ணிடுமோன்னு பயமாக இருக்குங்கிற மாதிரி சில விஷயங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் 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 ஏற்படக்கூடியதாக இருக்கும். கேமரா சம்மந்தமாக ப்ரொடக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கோம், சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கோம், புது வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான தினம். சில விரயங்களை பற்றி கவலைப்படாதீர்கள், பின்னாடி டபுள் மடங்கு அதை வந்து கெயின் பண்ணிடுவீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய திறமையும் கூட. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டு எல்லாம் மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, எல்லாத்தையும் பார்த்து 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 அட போங்க இதுவும் பழகிடுது, இதை பார்த்து இதுவும் பழகிடுது அப்படின்ற மாதிரி இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய நாள், ரொம்ப நாள் பார்க்காத நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு காரியம் வெற்றி பெறும். அதே சமயத்தில் எங்கேயாவது நம்மளை போட்டு கொடுத்துருவாங்களோ, ஏதாவது இப்படி சொல்லிடுவாங்களோ அப்படி சொல்லிடுவாங்களோ, ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தில் திருப்தி ஆயிட்டுன்னா அப்பாடான்னு யோசிப்பீங்க. குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. யாராவது உங்ககிட்ட நல்லா பேசி ஏமாத்தினாங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி அவங்களே ஏமாந்து போயிடுவாங்க. மீனராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கோவத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. நல்லவர்களை சந்திப்பு மன திருப்தியை தரும். இப்படியெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, பட் எனக்கு இப்படி ஒரு ஜாக்பாட் நடந்திருக்குங்கிற மாதிரி இருக்கும். எப்பவுமே நல்லதுலேயும் ஒரு கெட்டது இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் ரகசியமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அதை அப்படியே காத்துண்டு அதை அப்படியே நீங்கள் சரி இது இது அப்படியே விட்டுறணும், இதுலேருந்து எதுவுமே நம்ம வந்து கண்டினியூ இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஒரு காரியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். யார்கிட்ட எதை சொல்கிறது எதை சொல்லக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பீங்க. மீனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு வெற்றி வழிபாடு.
ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட், அதாவது ஒரு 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 விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒன்றுக்கு நூறு முறை ஆய்வு பண்ணி தான் அதை வந்து நான் சொல்கிறது உண்டு. அது நடக்குதா எப்படின்னு பார்த்துட்டு, அதுவும் சில பேர்த்தோட ஸ்ரத்தை பக்தியும் இருக்குது. நான் பாட்டுக்கு ஒரு பொருளை வாங்கி வச்சு எனக்கு மாறுதல் தெரியுது, அப்படி கிடையாது. இதுதான் யானைக்கண் படத்துலேருந்து நம்ம வந்து அந்த குதிரையிலேருந்து குதிரை படத்துலேருந்து அதே மாதிரி எல்லா நம்மளுடைய ப்ராடக்ட்லேயும் அந்த மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம்க்கு மேலே ஆச்சு ஒரு ப்ராடக்டை நான் வந்து சொல்லி இத்தனை நாட்கள் எடுத்திருக்கேன். ஏன்னா அதை எடுத்து பார்த்து இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு காரியத்தை எடுத்து சொல்கிறது உண்டு. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது செல்வங்கள் குவிய, வீட்டில் வந்து செல்வங்கள் நிலைத்திருக்க, நான் வந்து எனக்கு நல்ல செல்வம் வீட்டில் இருக்கணும் சார், மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் சார் அப்படின்னு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருக்கும் இல்லையா? ஸ்ரீ சூக்தத்தில் ஒரு சூக்தம் இருக்குது, அதாவது அந்த வார்த்தைகள் இருக்குது. ஸ்ரீக்லீத வசமே கிரகேன்னு சொல்லுவார். ஸ்ரீக்லீதங்கிறது மகாலட்சுமியோட குழந்தை. ஸ்ரீக்லீதனை கூப்பிடும்போது குழந்தை ஓடி வந்தால் பின்னாடியே மகாலட்சுமியே என்னோட வீட்டு வாசலில் காலை எடுத்து வைப்பா, அப்போவே நான் ஒரு பெரிய நபராக மாறுவேன்னு ரொம்ப அழகாக ஸ்ரீ சூக்தத்தில் வந்து சொல்கிறது. அந்த மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு இருக்கும், வரலட்சுமி இல்லையா? அந்த மாதிரி அந்த வரலட்சுமியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த ப்ராடக்ட். இதோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் இது வந்து அம்பாள். இந்த அம்பாள் மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து இந்த மகாலட்சுமியோட தாமரையில் இருக்கக்கூடிய அம்பாள், கையிலிருந்து அம்பாள்கிட்டருந்து இந்த காசு தமன் தனதானிய சமன்விதாய நமஹான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்பாள்கிட்டருந்து ரெண்டு பக்கமும் தாமரை, அம்பாளுக்கு பின்னாடி சூரியன், பின்னாடி ஸ்வஸ்திக் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. இதுதான் மகாலட்சுமி வரலட்சுமியாக தன்னுடைய இரு கால்களையும் பத்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான தேவியாக இருக்காள். இந்த அம்பாளை உங்கள் வீட்டில் ஒரு சின்ன தாம்பாளத்தில் வச்சுட்டு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு பூஜை பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது அவ்வளவு விதமான மகிமையை கொடுக்கும். நாம் இதை வந்து இந்த வழிபாடு பண்ணி இத்தனை ஜபம் பண்ணி தான் இதை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை பற்றி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய number nine seven nine zero double nine one double zero four, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா seven three five eight four zero nine four two five இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இதனுடைய டீட்டெயில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்குடைய டீட்டெயில் தருவாங்க. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.